சிவாய நம. KTS நேயர்களே, நான் சாமுண்டீஸ்வரி. இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு திருநெல்வேலி தலபுராணம். திருநெல்வேலி தலபுராணத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, முனிவர்கள் எல்லாம் தவம் பண்ணிட்டு இருக்காங்க. ஓராண்டு காலமாக தவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த தவத்தை நிறைவு செஞ்சிட்டு ஒரு குகைக்குள்ள வந்து அம்பாளை பார்க்கும் பொழுது 1000 சூரியன் அம்பாள் மேல பட்டா எப்படி இருக்கும், பிரகாசமாக இருக்கும் இல்லையா? அந்த அளவுக்கு அம்பாள் வந்து பிரகாசமாகவும் மலைகள் எல்லாம் அசைந்து ஆடுச்சாம். அந்த அளவுக்கு அம்பாளுடைய தவம் இருந்ததாம். வாயு பகவான் வந்து ஒரு புயல் மாதிரி வீசினாராம். அந்த மாதிரி அக்னி குண்டம் வந்து எரியற மாதிரி அந்த அம்மாவுடைய தவம் வந்து அமைஞ்சு இருந்துச்சாம். முனிவர்களால அந்த அம்மா கிட்ட போகவே முடியலையாம். எல்லாரும் பயந்து ஓடுறாங்களாம். அப்படி ஓடும்பொழுது எல்லாரும் அப்ப சிவபெருமான் வந்து கொண்டு இருக்கிறாராம். சிவபெருமான் வந்து கொண்டு இருக்கும்போது முனிவர்கள் எல்லாரும் சொல்றாங்களாம், அம்பாள் வந்து இந்த மாதிரி காட்சி கொடுக்கறாங்க, எங்களால அம்பாள் கிட்டவே நிக்க முடியல. அம்பாளுக்கு பணிவிடை செய்யக்கூடியவர்கள் எல்லாம் கூட பயந்துடுறாங்களாம். பயந்து ஓடி வரும் பொழுது சிவபெருமானிடம் முறையிடும் போது சிவபெருமான் சொல்றாராம், அந்த அம்மா வந்து ஆழ்ந்த நிலை தியானத்துல இருக்கிறாங்க, அதனால இந்த மாதிரி எல்லாம் ஏற்படுது, வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முனிவர்கள் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு அம்பாள் கிட்ட போறாங்களாம். போனோடனே சிவபெருமான் சொல்றாராம், உன்னுடைய தவம் வந்து ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லி அம்பாளுடைய மேனியை தொட்டு சொல்றாங்களாம். அப்பவும் வந்து அம்பாள் வந்து கண்ணை திறக்கவே இல்லையா. அப்பவும் அவங்க வந்து ஆழ்ந்த நிலையில இருக்கிறாங்களாம். ஆழ்ந்த நிலையில நம்ம தியானம் பண்ணும் பொழுது நம்மள ஒரு பாம்பு தீண்டுனா கூட நமக்கு எதுவுமே தெரியாது. அதுதான் ஆழ்ந்த நிலை தியானம் சொல்லுவாங்க. அது இப்பவும் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க யோக நிலையில இருக்கிறவங்க. அந்த காலத்திலையும் நிறைய சித்தர்கள் எல்லாம் அந்த மாதிரி தியானங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அப்போ அம்பாள் வந்து அதையும் விட மேல்படி போய் இன்னுமே நல்லாவே பண்ணுவாங்க இல்லைங்களா தியானம், இறைவன் அச்ச. அதனால அவங்க அந்த மாதிரி ஆழ்ந்த நிலையில தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது எம்பெருமான் சொல்றது அவங்களுக்கு சுத்தமா கேட்கவே இல்லை. சிவபெருமான் சொல்றது. மறுபடியும் சிவபெருமான் வந்து அம்பாள் கிட்ட சொல்றாராம், உன்னுடைய தவ வலிமையை நாம் மெச்சினோம். நீ எம்பெருமான் ஈசன் என்ன சொன்னாலும் அந்த அம்மா வந்து தவத்தை கலைக்க முடியலையே. அந்த அளவுக்கு அந்த அம்மா வந்து ஆழ்ந்து தவம் செஞ்சு கொண்டு இருக்கிறாங்களாம். அந்த அம்மாவுடைய மேனி அவ்வளவு வெப்பத்தையும் தாங்கிக்கிட்டு அந்த அளவுக்கு இருக்கு. ஏன்னா தவம் செய்யும் பொழுது உடலில் வந்து ஒரு மாதிரி வெப்பநிலை உஷ்ணநிலை ஏற்படும். ஆழ்ந்த நிலை தவம் செய்த அனைவருக்குமே அது தெரியும். அந்த அளவுக்கு நம்மளாம் கொஞ்ச நேரம் தவம் செய்யறதுல வந்து அந்த அளவுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ஆழ்ந்த நிலை தவம் செஞ்சவங்களுக்கெல்லாம் உடலில் ஏற்படும் ஒரு விதமான உஷ்ணம் வந்து அவர்களுக்கு தெரியும். அப்போ அம்பிகை வந்து எந்த அளவுக்கு தவம் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. அப்ப அந்த அம்மாவுடைய மேனி வந்து அந்த அளவுக்கு வெப்பமாக இருந்துச்சாம். எம்பெருமான் ஈசன் என்ன சொன்னாலும் அந்த அம்மா வந்து காதுலயே வேலை ஆழ்ந்து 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 தவம் பண்ணிட்டு இருக்கிறாங்களாம். பார்த்தாராம் எம்பெருமான், நம்மளால ஒண்ணுமே இந்த அம்மாவை செய்ய முடியலையேன்னு சொல்லிட்டு பாதலங்கம்பையை அழைத்து ஈசன் சொன்னாராம், நீ போயிட்டு அருவியாக ஆறாக ஓடி வா, அம்மாள் வந்து தனி வாங்க அப்படின்னு சொன்னார். இந்த அம்மா போய் ஆறாக வந்து இந்த அம்மன் மேனியில பட்டு அந்த அம்மன் வந்து தவத்தை நிறைவு செஞ்சு எழுந்தாங்களாம். அப்போ ஈசன் சொல்றாராம், உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள், நீ வந்து சிறந்த தவம் செஞ்சிருக்கிற, உன்னுடைய தவத்தை நான் மெச்சுகிறேன், அதனால உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் அப்படின்னு சொல்லி ஈசன் கேட்க அம்பாள் என்ன சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் என்னை இந்த இடத்தில் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அந்த திருமண கோலத்தில எல்லா பக்தர்களும் அதை பார்த்து மகிழ வேண்டும். அதற்கு பிறகு தாங்கள் இங்கேயே இருந்து எல்லா மக்களையும் காப்பாற்ற வேண்டும். ஆண்டுக்கு ஒரு முறை உங்களுக்கு திருவிழா எடுக்க வேண்டும். இந்த வரத்தை கொடுக்குமாறு அம்பாள் வந்து கேட்க ஈசனும் அதற்கு அருள் புரிந்தார். அந்த இடத்துல அம்மையும் அப்பனும் உட்கார்ந்து உரையாடி கொண்டு இருக்கும் பொழுது அப்போ வந்து பெருமாள் வந்தாராம். பெருமாள் வந்து இவர்கள் இருவரையும் பார்த்து அளவில்லாத சந்தோஷமா, தம்பதியரா ஒருத்தரை பார்த்தோம்னா எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும், அந்த மாதிரி அவருக்கு இவங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாயிடுச்சான். அவர் நினைச்சாராம், இவங்க காட்சி கொடுக்கறாங்களே, இது எவ்வளவு அழகா இருக்குது, இவர்களே வந்து இந்த இடத்துல திருமண காட்சி கொடுத்தால் எந்த அளவுக்கு அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய விருப்பத்தை வந்து அவரு எம்பெருமான் ஈசன் கிட்ட தெரிவிச்சாராம். ஐயா, நான் இந்த இடத்துல நீங்கள் வந்து பார்வதி தேவியை திருமணம் செஞ்சுட்டு திருமண கோலத்துல எனக்கு காட்சி கொடுக்கணும்னு நான் விரும்புறேன் ஐயா, நீங்கள் வந்து அம்பாளை இந்த இடத்துல திருமணம் செஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவரு சரி, இப்போதான் நான் வந்து அதை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம், பார்வதி தேவி இந்த இடத்துல திருமணம் செஞ்சுக்கன்னு சொல்லி கேட்டு இருந்தாங்க, நீயும் இந்த மாதிரி கேட்கற, அதனால நான் உங்களுக்கு இந்த இடத்துல திருமண காட்சி கொடுக்கறேன் அப்படின்னு சொன்னோம்னா அவருக்கு வந்து அளவில்லாத மகிழ்ச்சி ஆயிடுச்சான். அதற்குண்டான ஏற்பாடுகளை நீயே செய்யின் வர எம்பெருமான் ஈசன் சொல்லிட்டார். கேட்கவா வேணும், திருமண வேலையை ஈசனுக்கு செய்யறதுக்கு நமக்கே அவ்வளவு விருப்பமா இருக்கும் இல்லையா? கோவில்ல எம்பெருமான் ஈசனுக்கு திருமணம் சொல்லும் பொழுது எத்தனை பக்தர்கள் வந்து எவ்வளவு தொண்டுகள் செய்யறாங்க, சிவனடியார்கள் எவ்வளவு தொண்டு செய்யறாங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கே இவ்வளவு அவல்கள் இருக்கும்போது அப்போ மகாவிஷ்ணுக்கு எவ்வளவு ஆசை இருக்கும். அவர் என்ன பண்ணாரா, நீதான் இந்த பணியை செய்யணும்னு இறைவன் சொல்லும் பொழுது அவருக்கு மற்றற்ற மகிழ்ச்சி ஆயிடுச்சான். உடனே என்ன பண்ணாராம், 1000 வைரமணி தூண்களும் தங்க தகடுகளும் நவமணிகளும் கொண்டு அந்த எம்பெருமான் உட்கார போறாரு இல்லையா, மணமேடையை அலங்காரம் பண்ணாங்களாம். காணவே கண் கொள்ளாத காட்சியாக இருந்துச்சாம். எம்பெருமான் அமரக்கூடிய இடங்களில் எல்லாம் பன்னீர் தெளித்து சந்தனங்களை கரைத்து ஊற்றி அவ்வளவு அழகா வந்து மணமேடையை சிங்காரிச்சு வச்சிருந்தாங்களாம். வாழை மரம் தோரணம், மாவிலை தோரணம் எல்லாம் அழகா சிங்காரிச்சு வச்சுட்டு மணமகனாக எம்பெருமானும் மணமகளாக பார்வதி தேவியும் சிவபெருமானுக்கு தோள் மாப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்களா திருமாலும் பிரம்மனும் மணமகனுக்கு தோழனாகவும் வியாழன் மந்திரங்கள் ஓத வாத்தியங்கள் முழங்க ஒளி விண்ணை முட்ட நெல்லையப்பர் அம்பாளுக்கும் திருமணம் நடைபெற்றது. இந்த திருமண கோலத்தை கண்ட அனைவரும் மகிழ்ச்சி அடைஞ்சாங்களாம். அந்த திருமணத்துக்கு வந்திருந்த அனைவரும் மகிழ்ச்சி அடைஞ்சாங்களாம். அந்த அளவுக்கு சிறப்பாக திருமணம் நடைபெற்றது. அன்னவாகனம் வந்த அனைவருக்கும் அன்னம் வந்து பாவிச்சதாகவும் கூறப்படுது. இந்த திருமணம் முடிஞ்ச உடனே திருமாலுக்கு ஒரு ஆசை வந்துச்சாம், இவர்களுக்கு ஒரு விழா எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை வந்துச்சாம் மகாவிஷ்ணுவுக்கு. அவர் என்ன பண்றாரா, பார்வதி தேவி கிட்ட போய் இந்த மாதிரி நான் உங்களுக்கு ஒரு விழா எடுக்கணும்னு ஆசைப்படுறேன், அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாராம். சரின்னு அந்த அம்மா வந்து அனுமதி கொடுத்தாங்களாம். இப்பெல்லாம் தான் அந்த விழா வந்து ரிசப்ஷன்ட்டு சொல்றாங்க. மணமகனையும் மணமகளையும் ஒன்றாக நிற்க வச்சு பாடல் பாடி, சினிமா பாடல் பாடி ஆட்டங்கள் எல்லாம் ஆடுறாங்க இல்லைங்களா. இது இந்த காலத்துல நாகரிகமாக ஆயிடுச்சு. அந்த காலத்துல எம்பெருமான் ஈசனுக்கு விழா எடுக்கிறாங்க பர், திருமண கோல விழா, கண் கொள்ளா காட்சி. அந்த காட்சிங்கெல்லாம் பார்க்க கண் கோடி வேண்டும். நாம அந்த காலத்துல பிறக்கலையே அப்படின்னுட்டு நாம கஷ்டப்படுகிறோம். இப்ப நான் அந்த அளவுக்கு அழகா இருக்குமா எம்பெருமானுடைய திருமண காட்சி விழா. அப்படி விழா எடுக்க பார்வதி தேவி கிட்ட வரம் வேண்டி வாங்கி என்ன பண்ணாராம் திருமால், அகத்தியரை அழைத்தாராம். அகத்தியரை அழைத்து ஆகம விதிப்படி எப்படி நாம எம்பெருமான் ஈசனுக்கு விழா எடுப்பது அப்படின்னு ஒரு இப்பெல்லாம் ஒரு மீட்டிங் போடுறாங்க இல்லைங்களா, ஒரு இதுனாக்கா ஒரு அது போல அந்த காலத்துல ஒரு மீட்டிங் போட்டாங்க.
யார் யாரு? திருமால், அகத்தியர் இவங்க எல்லாரும் ஒன்னா கலந்து எம்பெருமான் ஈசனுக்கு எப்படி ஆகம விதிப்படி, அதாவது வந்து ஆகமத்துல ஒரு சில ஒவ்வொரு ஆகமங்கள் இப்ப நிறைய வந்து சைவ ஆகமங்கள் இருக்குது. ஒவ்வொரு ஆகமத்துல ஒவ்வொரு விதி இருக்கு. ஒவ்வொரு விதிப்படிதான் ஒவ்வொருத்தரும் வந்து நடக்கணும். ஆகமத்திற்குன்ட்டு தனியா ஒரு இது வச்சிருக்காங்க. ஒவ்வொரு ஆகமத்துக்கும் ஒவ்வொரு விதமாக அது மாற்றம் வரும். அந்த மாதிரி அகத்தியரை அழைச்சு அந்த ஆகம விதிப்படி அவர்கள் வந்து திருமணம் எப்படி செய்யறதுன்றத பத்தி ஒரு மாநாடு மாதிரி போட்டாங்க. அப்போ அம்மையப்பருக்கு மட்டும் அல்லாமல் முருகர், விநாயகர், சண்டிகேஸ்வரர், பைரவர் இவர்களுக்கு எல்லாருக்குமே சேர்த்தும் அவர்கள் வந்து விழா எடுத்தாங்களாம். ஒரு விழா கோலம்னும் பொழுது நகரமே வந்து அவ்வளவு அழகா வந்து காட்சி கொடுக்குமா. அந்த அளவுக்கு வீதிகள் தோறும் மாவிலை தோரணம், மாலைகள், ரத்தினங்கள், தங்கத்தால் ஆன தூண்கள் இதெல்லாம் வச்சு ரொம்ப அழகா வந்து அலங்காரம் பண்ணாங்களாம். இப்ப பாருங்களேன், ஒரு எலெக்ஷன் வருதுன்னா எந்த அளவுக்கு கட்சிக்காரர்கள் எல்லாம் வந்து ரோட்ல அலங்காரம் பண்றாங்கன்னுட்டு. அப்படி இருக்கும்பொழுது எம்பெருமானுக்கு ஈசனுக்கு திருவிழான்னா அப்ப எப்படி இருக்கும்னு பாருங்க. இது அந்த அளவுக்கே வந்து அவ்வளவு அழகா வந்து பண்ணியிருந்தாங்களாம். வீதி ஃபுல்லா மாயிலை தோரணங்கள், மாலைகள், அப்பா கண்கொள்ளா காட்சி. தங்கத்தாலும் வெள்ளியாலும் பாவைகள் செஞ்சு யானைகள், குதிரைகள் இவர்களை எல்லாம் வரவழைத்து வீதி எங்கும் சுவர்களில் வர்ணங்கள் தீட்டி வீதி தோறும் கோலங்கள் போட்டு பூதம், சிங்கம், யாழி, மயில் இவைகள் அனைத்தும் வீதிகளில் இரண்டு வழியாகவும் பட்டாள வட்டம், வெண்குடை, சூரிய குடை, சந்திர குடை இது எல்லாம் வீதி வழியாக நெருங்கி வந்து கொண்டிருந்தன. பேரிகை, சங்கு, மத்தளம், சங்கு இவையெல்லாம் ஒலி எழுப்பி கொண்டு வந்தன. வேதங்கள் எல்லாம் ஓதினர். வீதிகளில் எல்லாம் பந்தலிட்டு என் வகை மங்கள பொருட்கள் வைத்து இறைவனை வழிபட்டனர். இதையெல்லாம் பார்ப்பதற்கு கண்கள் கோடி வேண்டும் இல்லையா? இதை நான் சொல்லும் பொழுதே என் மனக்கண் முன் என் அப்பன் ஈசன் வந்து நிற்கிறார். அப்போ இதை பார்ப்பதற்கு எப்படி இருக்கும்? நீங்க கேட்கும் போதும் உங்க கண் முன் வந்து ஈசனுக்கு திருமண கண் காட்சி வந்து உங்க கண் முன்னாடி நிற்கும். நாம அதை பார்க்கலையே அப்படின்ற ஒரு மன வருத்தம் தான் எனக்கு இருக்கு. உங்க எல்லோருக்குமே இருக்கும். கேட்கிற அன்பர்கள் அனைவருக்குமே கேட்கும்போது இவ்வளவு அழகா ஈசனுக்கு திருமணம் நடந்ததா, நாம பார்க்கலையே அப்படின்ற ஏக்கம் எல்லாருக்குமே இருக்கும். இன்றும் விழாக்கள் நடந்து கொண்டிருக்கின்றன எம்பெருமான் ஈசனுக்கு. நந்தி தேவர் அவருடைய தோழர்கள் அனைவரையும் அழைத்து வந்தால் பூத கணங்கள் எல்லோரும் வந்து எம்பெருமானுக்கு வாத்தியங்கள் இசைக்க எம்பெருமான் வீதி உலா வந்து கொண்டிருக்கிறார். அந்த காட்சியை பார்க்கவே நமக்கு அவ்வளவு ஆசையாக இருக்கிறது. இவ்வாறு எம்பெருமானுடைய திருவிழா காட்சியை அனைவரும் வீதி உலா வந்து பார்த்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுதும் இந்த காட்சிகள் எல்லாம் எல்லா கோவில்களிலும் நடந்து கொண்டிருக்கின்றன. திருமண காட்சி கோலங்கள் எல்லா சிவாலயங்களிலும் சரி, வைணவ ஆலயங்களிலும் சரி நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இது போல வரம் வாங்கி அம்பாள் எம்பெருமான் ஈசனிடம் திருமணம் செய்து கொண்டு எல்லோரையும் மகிழ்வித்தார்கள். அந்த திருநெல்வேலி மாவட்டமே அவ்வளவு மகிழ்ச்சியாக காட்சி கொடுத்ததான் அன்றைய தினம். இது போல நாமளும் நம் மனக்கண்முன் இறைவனின் திருமண காட்சியை கண்டு நாம் ரசிப்போமாக என்று கூறி இந்த பதிவை நான் நிறைவு செய்கின்றேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும், கமெண்ட்ஸ் பண்ணவும். நன்றி.